வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு அமர்ந்து கொண்டு தன் பார்வையை மகர ராசியில் வைக்கக்கூடிய காலகட்டங்களிலே மகர ராசிக்கே பிரயாணம் செய்யக்கூடிய சந்திர பகவானாக அமரக்கூடிய இந்த வாரம் ஏழு எட்டு ஒன்பது என்ற இந்த ஸ்தானங்கள் தனுசு மகர கும்பத்துக்கு சந்திர பகவான் உள்ள நுழைய போவதனாலே உங்களுடைய மதிப்பு உயரும், வசதிகள் பெருகும், நல்ல ஆர்வங்கள் இம்ப்ரூவ் ஆகும், வியூகங்களாக அழகாக புரிந்து கொண்டு நிறைய ஐடியாஸை கொண்டு வருவீங்க. அதனால் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். சில அன்பர்களுக்கு மண் மனை வாகனம் போன்ற யோகங்களும் பூமி லாபங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உண்டு. அதனால் ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இருந்தால் பூமிகாரகனான முருகனை பிடிச்சுக்கணும். அதனால் முருகனை வழிபட உங்கள் வாழ்க்கையிலே நல்ல திறமான விஷயங்கள் நடக்கும். வாழ்க வளத்துடன்.